அம்மா, நீங்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க. குடும்ப நண்பர்ல குடும்பத்தில் ஒருத்தர் இன்னொரு மகன் போல தான். நான் வந்து இங்கே பல வேஷங்களை போட்டு நின்றுட்டு இருக்கேன். ஆனால் முதல்ல சான்றோர்கள் பலர் இருக்காங்க மேடையில், எல்லாருக்கும் வணக்கம். அவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டும் அவ்வளோ தகவல்கள் கொடுத்த மணிமேகலை ஆண்டி, ரொம்ப நல்லா பண்ணீங்க ஆண்டி. இப்போ நாங்கள் சொல்கிறோம் ஆண்டி, நீங்கள் ஆரம்பித்தது கட்டாயம் நம்ம தமிழ் மொழி அகாடமியை பெருசாக எடுத்துகிட்டு போவோம். பலர் சான்றோர்களுக்கும் இங்கே வந்த என்னுடைய உறவினர்கள், அன்பு சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கம். இது வந்து ஒரு பாரத விலாஸ் குடும்பத்தில் வந்து ஒரு பங்கெடுக்கிற போல எனக்கு ஒரு ஒரு உணர்ச்சி கொண்ட ஒரு, நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினாலு நானூற்றி பதினாலு ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு மாநாடுகளுக்கு தலைமை தாங்கிய ஒரு கியாபே விஸ்வநாதன் பிள்ளை ஐயா, அவருடைய மருமகன் ஹிந்தி தண்ணிக்கு கூட பானி என்று சொன்ன ஒரு நம்ம கண்ணன் அங்கிள் வந்திருக்காரு. பின்ன எப்படி அந்த பாரடாக்ஸ் நம்ம எப்படி பார்ப்போம்? ஆனால் இவரே இருபத்தி ஐந்து நூல்களை நூல்களை வந்து மொழிபெயர்த்து பாரதியார் சொன்னார், நமக்குள் பழங்கதைகள் பேசி பெறுவதில் மகிமை ஒன்றும் இல்லை, தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவல் செய்ய செய்வோம் சொன்னார். அதே போல தமிழை வந்து உலகத்துக்கு எடுத்துட்டு போனவர் நம்ம கண்ணன் அங்கிள். அதுக்கு வந்து ஒரு உறுதுணையா ஆண்டி அவங்களோட இருந்திருக்காங்க. நீ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் செம்மொழி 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 ஆகிய தமிழ் ராம ரஹ்மானோட பாட்டு எல்லாரும் போட்டு கேட்குறோம். அந்த செம்மொழி தகுதி எப்படி நமக்கு வந்துச்சு, தமிழ் மொழியோட வரலாறு என்ன? ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு மாநாடு இருந்துச்சு, இதே தமிழ் மொழி அகாடமி. அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன், பிரெஞ்சு நாட்டில் போனீங்கன்னா பிரெஞ்சு அகாடமி ஒன்று தான் ஒரு பெரிய பட்டியல் பெயர்கள். எந்த ஒரு குழந்தை பிறந்தாலும் பிரான்ஸ்ல, பிரெஞ்சு நாட்டில் அந்த பட்டியலில் இருக்கிற பெயர்கள் தான் எடுக்க வேண்டும். நான் திடீர்னு ரமேஷ் வைக்க முடியாது வைக்க முடியாது, it's compulsory. அந்த பிரெஞ்சு அகாடமியோடைய கட்டளைக்கு ஏற்ற தான் பிரெஞ்சு கவர்மெண்ட்டே நடக்கும். அதே போல ஒரு தமிழ் மொழி அகாடமி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு பெரிய நடுவண் அரசு, அதாவது மத்திய அரசுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மனு வைக்கிறாங்க, எப்படி தமிழ் மொழியை செம்மொழி ஆக்கணும். அது யார் வந்து தலைமை வகுத்தார்? இதோ நம்ம கண்ணன் அங்கிள் தான். சொன்னோமே, கியாபே விஸ்வநாதன் பிள்ளையுடைய மருமகனுக்கு தமிழ் தெரியாது, அந்த மருமகன் தானே தமிழ் மொழியை வந்து செம்மொழி ஆக்கிறதுக்கு அவ்வளவு முயற்சி எடுத்தாரு. பல தகுதிகள் இருக்கான். எப்படி தமிழ் மொழியை தமிழ் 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 நம்ம எல்லாம் பேசணும், தமிழ்னு சொல்றதுக்கு எப்படி தகுதி, எப்படி செம்மொழின்னு சொல்றதுக்கு ஒரு தகுதி, அதுக்கு ஒரு பதினாறு கோட்பாடுகள் இருக்கு. மணவை முத்தையா அவர்கள் அவருடைய தலைமையில இந்த பதினோராவது ஒரு மாநாடு வச்சு அதுல வந்து இவ்வளவு தகுதிகள் இருக்கு, அந்த ஒரு பட்டியல் போட்டு அந்த அத்தனை தகுதிகளும் தமிழுக்கு இருக்கு, தமிழுக்கு உரியதுன்னு வழிவகுத்தவர் நம்ம கண்ணன் அங்கிள் ஐயா. நிறைய விஷயத்துக்கு நம்ம நம்ம வந்து நமக்கு தமிழ் தமிழ் உங்களுக்கு தமிழ் தெரியாதுன்னு சொன்ன ஆட்கள் என்ன பண்ணாங்க? ஒன்று, ரெண்டு. ரெண்டாவது அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி ஆறுல நான் வந்து அந்த பக்கம் ருக்மணி சம்பத்து நானே வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஒண்ணுமே முடியல, பயங்கர போக்குவரத்து நெருக்கடி. ஏன்னு பார்த்தா அந்த ராணி மையமை ராஜா முத்தையா ரெண்டு ஹால்லையும் சேர்ந்து, ரெண்டு அரங்கங்களையும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறுல, அது ரெண்டாயிரத்தி மூணுல கலைஞர் சொல்றாரு, கலைஞருக்கு வந்து ஒரு மனு கொடுக்குறாங்க. கலைஞர் ஐயா சொல்றாரு, நான் வந்து ஆட்சிக்கு திரும்பி வந்தால் முதல் விஷயம் நான் பண்றது தமிழ் மொழியை செம்மொழி ஆக்குவேன். அஃப்கோர்ஸ் அதை அவர் கரெக்டாக பண்ணாரு, அவருக்கு நான் கையையும் தட்டணும். வேறு சிலர் சொன்னாங்க, நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் நீட் எடுத்துருவோம், நாங்கள் வந்து டாஸ்மாக் எடுத்துருவோம், அது வரல. ஆனால் அரசியல் பேசுகிற இடம் இது இல்லை. அவர் அப்படி பண்ணும்போது ரெண்டாயிரத்தி ஆறில் செம்மொழி வரும்போது நமது தமிழ் மொழி அகாடமி, நம்ம மணிமேகலை ஆண்டியும் கண்ணன் ஐயா வச்ச வந்து வழி வழிவகுத்த ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு மாநாடு, கலைஞருக்கு நன்றி சொல்றதுக்கு மாநாடு. அந்த போக்குவரத்து நெருக்கடியில் நானும் சிக்கினேன் ரெண்டாயிரத்தி ஆறில். அப்புறம் பார்த்தா வெளியிலேயே அந்த ரோட்ல பெரிய பெரிய திரைகள் வச்சிருந்தாங்க. இதை பார்க்கறது அதை வந்து எல்லாருக்கும் காட்டுறதுக்கு ஐயாயிரம் பேர் வந்தாங்க. இன்னைக்கு செம்மொழி பூங்கா நம்ம அந்த பக்கம் போனாலே கண்ணன் அங்கிள் எடுத்த அந்த முயற்சியை நம்ம மறக்கவே கூடாது. கோஆப்டெக்ஸ் பில்டிங் யார் சொன்னா எனக்கு கோவம் வரும். அது வந்து தில்லையாடி வள்ளியம்மை பில்டிங்னு சொல்லுங்க. ஏன்னா அவங்க தில்லையாடி வள்ளியம்மை பதினஞ்சு பதினாறு வயசுல நமக்காக இந்தியாவுக்காக உயிர் கொடுத்த தில்லையாடி வள்ளியம்மை, கோஆப்டெக்ஸ் பில்டிங்னு சொல்லாதீங்க. அதே போல செம்மொழி பூங்காவை நம்ம எப்போ போய் அந்த பக்கம் போனா கூட கண்ணனையா பண்ண முயற்சிகளை மறக்கவே கூடாது. ஒரு சின்ன கதைங்க. வாசை குழந்தைசாமியும் கண்ணன் அங்கிளும் கலைஞரால் நியமிக்கப்பட்ட ஒரு சின்ன குழு, தமிழுக்கு உயர்நிலை குழு ஒன்று போகுது டெல்லிக்கு. அங்கே போனால் வாசை குழந்தைசாமி ஐயாக்கு ஹிந்தியே தெரியாதான். அப்பதான் நகரித்தான்னா ஹிந்தியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் வந்து எனக்கு மோர் கொடுங்கன்னு சொன்னார். அப்போ அவங்க ஹிந்தியில் சொன்னாங்களா, நாங்கள் வந்து மட்டன் சிக்கன் வேணா கொடுக்குறோம், ஆனால் மோர்னா மயில், மயில் இறைச்சியில் நாங்கள் போட மாட்டோம், அது வந்து கவர்மெண்ட் பேன் பண்ணியிருக்காங்கன்னு. அப்புறம் இவர் எடுத்து மோர் மோர் நெய்யை சரசன்னு சொல்லி சொல்லி அது மோர் வாங்கி கொடுக்கும்போது அவர் சொன்னாராம், வா வாசை குழந்தைசாமி ஐயா, நான் இங்கே வந்து துணை வேந்தராக இருக்கலாம், ஆனால் டெல்லியில் நான் வந்து ஜீரோ ஐயா, நீ தான் ஐயா ஹீரோன்னு கண்ணன் அங்கிளை பற்றி சொன்ன ஒரு சுவையான ஒரு ஒரு சம்பவம் மனசில் வருது. அது மட்டும் இல்லைங்க, அவர் பண்ண மொழிபெயர்ப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம குறள் கூட பல இடத்து இப்போ நூறு நூறு நாடுகளில் வந்து திருக்குறள், திருவள்ளுவருடைய சிலையும் திருக்குறள் நூலகம் பண்ணணும்னு modi ஐயா சொல்லும்போது நமக்கெல்லாம் பிரமிச்சு போகுது. அதே போல ஆங்கிலம் பேசுகிறவங்களுக்கும் ஹிந்தி பேசுகிறவங்களுக்கும் நம்ம குறளோட அருமையையும் மகிமையும் எடுத்துகிட்டு போனால் தான் அவங்களுக்கும் தெரியும். நமக்குள்ளே நம்ம பழ அழகாக தமிழ் மட்டும் பேசிட்டு இருந்தா எப்படி? அது எடுத்துகிட்டு போனவர் கண்ணன் ஐயா. ஒரு மருத்துவருங்கிற முறையில் பொதுவாக பேஷண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு பலகீனமாக ஆக ஈடுபாடு சுற்றி இருக்கிறவங்களை சுற்றி இருக்கிற உறவு உறவினர்களுக்கு அந்த ஈடுபாடு கொஞ்சம் கம்மியாகும். இதை வந்து நான் வந்து பொய்யே சொல்லலை ஆண்டி, கொஞ்சம் உங்களுக்கு உணர்ச்சி வசப்படுவீங்க. கடைசி நாள் வரை, அந்த கடைசி ஆறு மாதம் ஏழு மாதம் ஒரு நிமிடம் கூட கண்ணன் அங்கிளை விடாம பக்கத்திலேயே இருந்து ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்த மணிமேகலை ஆண்டி, இதோ இங்கே பிரேமா அம்மான்னு ஒன்று இருக்காங்க. அம்மா நீங்களே எழுந்துருங்கம்மா. சரியான ஆளுக்கு சரியான இடத்துல கொடுக்கணுமா, அரசியல் பேசுகிற ஆள் நான் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் ரா பகலா இரவும் பகலுமா ஐயாவை பார்த்துட்டு இருந்தாங்க. அம்மா ஒரு மருத்துவங்கிற முறையில் ஒரு தமிழுங்கிற முறையில் உங்களுக்கு ஒரு கும்பிடு. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் கடைசி கடை கடைசியாக அவர் எழுதின ஒரு புக் வந்து தமிழ்நாட்டு திருக்கோயில்கள்னு ரொம்ப அழகான ஒரு புத்தகம். வந்து ஒவ்வொரு கோயிலுடைய அந்த தல தல வரலாறு, அந்த கோயிலில் இருக்கிற மர வரலாறு, எப்படி அந்த புவியியல் எப்படி அங்கே போகிறது, பல விஷயம் அவர் எழுதியிருக்காரு. அந்த அந்த நூலும் வெளியிட்டிருக்காரு. தமிழுக்கு வெறும் ஹிந்தியில வடக்கில் வளர்ந்து வடக்கில் வடமொழி படித்து ஹிந்தியில் மட்டும் பேசி தமிழுக்கு அவர் பண்ணது இவ்வளவோ. நம்ம ஆகும்னா வீரமாமுனிவர்னு சொல்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் வீரமாமுனிவருக்கு சொல்கிறதுக்கு முன்னால் டிஎஸ்கே கண்ணன் சொன்னதான் அது சரியா இருக்கும். இது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் எனக்கு எவ்வளோ காசு எனக்கு எவ்வளோ காசுன்னு நினைக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு நூலு கூட ஒரு ரூபாய் கூட வாங்காம பண்ணியிருக்கேன் இந்த குடும்பம். இந்த குடும்பம் வந்து தமிழுக்கு பண்ணனா இந்த குடும்ப இந்த குடும்பத்துக்கு எல்லாம் ஒரு கும்பிடு போட்டு ஒரு கை தட்டுங்க எல்லாரும். ஏனென்றால் எல்லாத்துக்குமே காசு பணம், பாட்டு அப்படித்தானே, காசு பணம் மணி என்னெல்லாம் பாட்டு பாட்டு இருக்கு. அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் ஒரு பைசா வாங்காம தமிழுக்கு நாங்கள் பண்றோம், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் பண்றோம். அது எப்படி நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதை பின்புலம் பார்க்கணும். கியாபே விஸ்வநாதன் பிள்ளை, நான் ஒரு பள்ளிக்கு போயிருக்கேன் திருச்சி தில்லை நகர்ல. அந்த பள்ளி வந்து விஸ்வநாதன் பள்ளி. அந்த பள்ளி வந்து ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு அந்த பள்ளிக்கு வந்து அங்கீகாரம் வேணும்னு மணிமேகலை மணிமேகலை ஆண்டியோடைய அப்பா கியாபே விஸ்வநாதன் பிள்ளைக்கு வராங்க. பசங்க படிக்கணும், தமிழ் படிக்கணும், கல்வி வளரணும், என்ன வேணாலும் பரவாயில்லன்னு அது வரைக்கும் அவர் சம்பாதிச்சு, ஏன்னா அவர் வந்து பன்முக ஒரு பன்முக கலைஞர். அவர் வந்து சம்பாதிச்ச முந்நூறு நானூறு பவுன் முந்நூறு நானூறு பவுன் எடுத்து அத்தனையும் ஒரு புடவையில வச்சு அப்படியே மடிச்சுட்டு போய் கொடுத்தாரு. அந்த பதினைந்தாயிரம் கேட்டாங்க, இன்னும் கதை இருக்குங்க, பதினஞ்சாயிரம் கேட்டாங்களா அந்த காலத்துல, ஐம்பது வருஷம் எழுபது வருஷத்துக்கு முன்னால். இது எல்லாம் சேர்த்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு என்னமோ வந்துச்சான் சொச்சம். பாக்கி மூவாயிரம் அவர் வந்து வெத்தலை வியாபாரம் வியாபாரம் ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த வியாபாரத்துக்காக அவர் சரி ரெடியாக வச்சிருந்த ஒரு காசு ஓலை த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அதையும் உடனே எழுதி கொடுத்து இது இந்த மக்கள் படிக்கணும், பசங்க படிக்கணும்னு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஒவ்வொருத்தரும் பலர் ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க, அறக்கட்டளை வச்சு நாம நம்ம பசங்க பேர பசங்க நினைக்கும் போது என்னுடைய குடும்பத்துல என் பசங்களோ பேர பசங்களோ யாருமே இதுல வந்து பங்கெடுக்க கூடாது, நாங்க இதை பண்றது தமிழுக்காக மட்டும் சொல்லி இன்னைக்கு கூட அந்த அறக்கட்டளையில ஒருத்தர் கூட ஒரு பங்குதாரராக இல்லை. ஆனா அந்த விஸ்வநாதன் பிள்ளை ஸ்கூல் வந்து திருச்சியில நடக்கப்பெற்றது. தயவு செய்து எல்லாரும் இவங்களுக்காக கை தட்டுங்க. ஒரு கடைசி விஷயம், எப்பேற்பட்ட ஒரு குடும்பத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம்னு, அந்த தன்மை, கொடுக்கிற தன்மை பலருக்கு தெரியாத உண்மை நான் சொல்றேன். எழுபத்தி மூணு வயசு இருக்கும் பொழுதே கியாபே விஸ்வநாதன் பிள்ளை நான் இந்த இடத்துல தான் எனது உடல் அடக்கம் செய்யணும் என்கிற அவர் அவருடைய தன் தானே பார்த்து அவருடைய சமாதியை கட்டினார். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். அதுல ஒரு கிணறும் பைப்பும் சுவரும் வச்சு நான் இங்கே தான் எனக்கு அடக்கம் செய்யணும். அந்த காலத்துல நீங்க திருவாலங்காடு போட்டீங்கன்னா, திருவள்ளூர் திருவள்ளுவர் திருவள்ளூர் கிட்ட போனீங்கன்னா காரைக்கால் அம்மையார் அப்படி கேட்டிருப்பாங்க. கடைசி காரைக்கால் அம்மையாருடைய பதிகம் அங்கே எழுதி எழுதி வச்சிருப்பாங்க திருவாலங்காடுல. அதே போல இவர் வந்து பண்ணி இந்த இடத்துல தான் என்ன உடல் அடக்கம் செய்யணும்னு அவர் எழுபத்தி மூணு வயசு. ஆனா ஆண்டவன் தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் அவர் வாழணும்னு வச்சிருந்தார். அப்போ நிறைய பேர் கேட்டாங்களாம், தினத்தந்தி யார் அவர் நேர்காணல் செய்யும் பொழுது, ஐயா நீங்களே வந்து தமிழ் சைவம்னு சொல்றீங்க, உங்களுக்கு எரிக்கணும், எதுக்கு உடல் அடக்கம் செய்யணும்? சீரியஸான விஷயங்கள் தான் இது. ஆனால் ஒரு படத்திறப்பு விழா அப்போ பேச வேண்டிய விஷயங்கள், இங்கேருந்து போகும்போது நம்ம நெஞ்சில் நம்ம தாங்கி கொண்டு போக வேண்டிய விஷயங்கள். அப்போ அவர் சொன்னாராம், நான் ஒழுக்கம் ஒரு முறை கூட ஒரு நாள் கூட தவறல, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நான் வந்து என் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் ஒழுக்கத்தோட வாழ்ந்திருக்கேன். தாத்தா இங்க இருக்காரு, அப்பா இங்க இருக்காரு, கொள்ளு தாத்தா இங்கதான் இருக்காரு, எரிச்சு போகல. நீ என்னுடைய குடும்பத்தினரும் ஒழுக்க பாதையிலிருந்து கொஞ்சம் நெறி பிழற தோண்டினால் கூட தாத்தா இங்க இருக்காருன்னு பயந்து இருக்கணும்னு சொல்லி இதனாலதான் அவர் சமாதி ரெடி பண்ணாராம். இப்போ நம்ம பேசுற சுயமரியாதை கல்யாணங்கள், தமிழ் தமிழ் சிறப்பு கல்யாணங்கள், ஏழாயிரம் குடும்பங்கள், ஏழாயிரம் கையில் கல்யாணம் பண்ணி வச்சாரு. அது மட்டும் இல்லை, அதுல ஏழு குடும்பங்களுக்கு என்ன பியூட்டினா, அப்பாவுக்கும் பண்ணி வச்சிருக்காரு, பையனுக்கும் பண்ணி வச்சிருக்காரு, பேரனுக்கும் பண்ணி வச்சிருக்காரு. அவர் கடைசி சுயமரியாதை கை தட்டுங்க அவருக்கு தலைவருக்குங்க, அவரோட மாமனார் தான். அவர் கடைசியா பண்ணி வச்ச அந்த சுயமரியாதை கல்யாணம் வந்து அப்ப வந்து அவருக்கு வயசு வந்து தொண்ணூத்தி ஏழு. அந்த அளவுக்கு வரைக்கும் இந்த குடும்பம், கியாபை விஸ்வநாதன் பிள்ளையா இருந்தாலும் சரி, திசிகா கண் கண்ணன் அங்கிளா இருந்தாலும் சரி, மணிமேகலை ஆண்டியா சொல்லுவாங்க, அல்லது ஆண்டியா இருந்தாலும் சரி, அல்லது ஜெயஸ்ரீ விஜயஸ்ரீ அண்ட் ஸ்ரீகாந்தா இருந்தாலும் சரி, தமிழருக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் நாட்டுக்காகவும் உயிரை விட்டிருக்காங்க. திராவிட கழகம் திராவிட கழகம் சொல்றாங்க, எப்படிங்க அந்த பேர் வந்துச்சு? செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால. அப்பதான் நீதி கட்சி மருவி தமிழ் கட்சி தமிழ் முன்னேற்ற கழகம் பண்ண எழுதி கொடுத்தது கியாபே விஸ்வநாதன் பிள்ளைதான். உண்மைகள் வெளிவரணும், உண்மைகள் வெளிவரணும், ஆட்சிக்கு போகணும், தொழில்நுட்பமான உயிர் உலக உலகத்துக்கு போகணும். அப்ப வந்து கே எம் நாயர் பாலம் இருக்குல்ல, K M Nair, E V Ramaswamy, Panagal Raja போன்ற மற்ற மாநிலங்கள், தமிழ் அல்லாத மாநிலங்கள் சேர்ந்தவர்கள், ஐயோ தமிழ் முன்னேற்ற கட்சி போல நமக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லி கியாபே விஸ்வநாதன் பிள்ளைய வெளியில போகும்பொழுது எல்லாரும் சேர்ந்து நாங்களாம் டிசைட் பண்ணிட்டோம், முடிவு எடுத்துட்டோம், திராவிட முன்னேற்ற கழகம் தான் போடணும்னு சொன்னாங்களாம். செப்டம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. இவர் ஒரு வீரர், கதாநாயகர். என்ன பண்றாரு? ஏய், நானும் பத்து பேர் கூப்பிட்டுவேன், நானும் போய் ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல ஏதாவது வச்சுட்டு நான் சண்டை போடுவேன் சொன்னாரா? இல்லை. உடனே அவர் ராஜினாமா எழுதிட்டு, எனக்கும் நீதி கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இனிமேல் ஒண்ணுமே சம்பந்தமே இல்லை, நான் இனிமேல் தமிழனுக்கும் தமிழுக்கும் தமிழ்நாடுக்கும் உழைப்பை கடைசி நாடு வச்சு செஞ்ச கியாபே விஸ்வநாதன் பிள்ளையோட குடும்பங்க இது. இதை பத்தி மறக்கக்கூடாது. பாரத் நம்ம பல அநீதிகள் பண்ற தமிழர்கள். பாரதியாரோட கடைசி ஊர்வலத்துல பதினோரு பேர், முக்கு முக்கின ஈ வந்து பதிமூணு பேர், முக்குன ஈக்கள் ஜாஸ்தி மாக்கள் கம்மின்னு எழுதியிருக்காரு வைரமுத்து. அது ஒரு பெரிய அநீதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல உள்ள போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல வெளில வர்றாரு வ உ சி. உள்ள போகும்போது பத்தாயிரம் பேர் இருந்தாங்க. அவர் வெளியில வரும்போது நாலரை வருஷத்துல அஞ்சு அஞ்சு பேர் தான் தமிழர்கள் காணா போயிட்டாங்க. மறக்க முடியாத ஒரு குற்றம் தமிழன் செய்தான். அப்படியே நான் முடிக்கும் போது சொல்லுவேன், கியாபே விஸ்வநாதன் பிள்ளையும் கண்ணன் ஐயாவும் தமிழுக்கும் தமிழ்நாடுக்கும் செய்ததை மறந்தோம் என்றால் இதுவும் அது மூணாவது குற்றம் என்று சொல்லிக்கொண்டு இங்கு வந்த அனைத்து உள்ளங்களுக்கும் கண்ணன் ஐயா என்னைக்கும் இந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், இந்த தமிழ் அகாடமி நாம் எல்லாம் சேர்ந்து மணிமேகலை ஆண்டியோடவும் ஸ்ரீகாந்தோடும் சேர்ந்து நடத்துவோம்னு சொல்லி வந்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.